கேக்குதா?
கேட்கல தம்பி.
கேட்கல தம்பின்னு கத்துறாங்க.
ஒரு பாட்டி சொல்றாங்களா அப்படி?
தம்பி டிஎஸ்கே வந்திருக்காண்டி, எல்லாரும் வாங்கடி கிளம்பி போவோம்.
அப்படி வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த அருமையான ஒரு விழால, அதுவும் நம்மளுடைய மானோஜிப்பட்டி ஐயன் திருவள்ளுவர்,
ஐயன் திருவள்ளுவர் நகர் மக்கள்னாலே ஒரு பெரிய சவுண்ட் கொடுக்கலாமா? ஆஹா, இங்க பாரியா, ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகாம என்ன எனர்ஜியா கத்துறாரு பாரியா. அண்ணனை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இங்க பாரியா, வருத்தப்படாத வாலிப சங்கத்தை பாரியா. அங்க பாரியா, பேர் அழகிங்களே நயன்தாராயா.
ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, என்னடா ஐபிஎல் உள்ள வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, பிபி வேணாப்பா தம்பி. இந்த பிபி வாசிக்கிற தம்பிங்களை கொஞ்ச நேரம் உங்களுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆமாடா, எனக்கு தம்பிக்கெல்லாம் பிபி ஏறும், அதனால வாசிக்காதீங்க.
ஆமா, பிபி
ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மாரியம்மன், புற்றடி மாரியம்மன் பால்குட திருவிழா, இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயம். அந்த அம்மனோட அருளால நம்ம ஊர் நல்லா சூப்பரா அருமையா இருக்கணும் அப்படின்னு நாங்க ப்ரே பண்ணிட்டு வாழ்த்திட்டு, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் நினைச்சிருப்பீங்க, லைட்டா மழை பெஞ்சிச்சு, ஒருவேளை நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா அப்படிலாம் நினைச்சிருக்கலாம். ஆனா உண்மையிலேயே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
எந்த ஊர்ல மழை பெய்யுதோ அந்த ஊர்ல நல்ல மக்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம ஊர்ல நல்ல மக்கள் இருக்கீங்க, நல்லது நடக்க போகுது அப்படின்றதுதான் விஷயமே.
ஆமாயா, உண்மையா இங்க பாரு, அன்பை வாரி வாரி கொடுக்குற மக்கள் இவங்களுக்கு நம்ம ப்ரோக்ராம் பண்ணலன்னா எப்படி?
அதனால சந்தோஷம்.
பட் மச்சான், இருந்தாலும் சந்துரு சார் வந்து ரொம்ப அழகா வந்து கட்ட குரல்ல நம்மளை கூப்பிட்டாரு.
ஆமா,
இருந்தாலும் Vijay TV நீங்க பாத்திருப்பீங்க. யார் யாரெல்லாம் Vijay TV பாத்திருக்கீங்க?
ஓகே. அதுக்கு முன்ன அதை கேட்டுருங்க
அதான் Vijay டிவில ஏதோ ஒரு டிவில, Vijay டிவிலயோ இல்லாட்டி சன் டிவிலயோ இல்லாட்டி டிஸ்கவரி டிவிலயோ ஏதோ ஒரு டிவில இந்த ரெண்டு முகர கட்டையும் பார்த்திருக்கேன் அப்படின்றவங்க மட்டும் கையை தட்டுங்க பாப்போம்.
தம்பி.
மாப்பிள்ள இங்க வாரியா, எப்படி இங்க வாரியா, குழந்தை இங்க வாரியா, ஸ்கூலுக்கு போகாம இந்த பையன் எப்படி கை தட்டுறாரு பாரியா.
பாரியா தம்பி, பாரியா
தம்பி இது போதியா, எனக்கு பேமெண்ட்டே வேணாயா,
தம்பி, ரொம்ப ரொம்ப அப்படியா சார்? பேமெண்ட் வேணாமா சார்?
ஆல்ரெடி கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரா?
ஆமா,
ஓகே. என்னன்னா ரொம்ப வந்து அப்படியே பீத்திக்காதீங்க, சரியா?
பீத்திக்கிறேன்.
இப்ப நான் கேட்கிறேன், இதே விஷயத்தை கேட்கிறேன்.
கேளு.
மக்களே, மானோஜிப்பட்டி மக்களே, எல்லாருமே, ஆமா, ஐயன் திருவள்ளுவர் நகர் மக்களே, ஏன்னா இங்க இருக்க மக்கள் எல்லாம் நேர்மைக்கு உதாரணமானவர்கள்.
ஐயன் திருவள்ளுவர் நகர் மக்கள்.
அதனால நெஞ்சு மேல கை வச்சு மனசாட்சி பொதுவா பதில் சொல்லணும், ஓகேவா?
இந்த ரெண்டு முகரக்கட்டையும் இது வரைக்கும் எந்த டிவிலையும் பார்த்ததே இல்லடா அப்படின்ற மட்டும் கை தட்டுங்க பாப்போம்.
என் பார்த்தல இந்த ஒரே ஒரு பையன் தான் கை தட்டுறாப்புல. சார் எந்திரிங்க, ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப், ப்ளீஸ் எந்திரிங்க அங்கிள், அங்கிள் எந்திரிங்க.
மாட்டேன், வெக்கமா வெக்கமா இருக்கு எனக்கு. அவரு டிவியில பார்க்கலங்க, போன்ல பார்த்தேன்.
மாமா அவர் தெரியலன்ட்டார் மாமா.
மச்சான் மச்சான் டேய், என்ன மச்சான், ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் போல இருக்கு, ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
இவரு உட்காண்டாருயா. நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் மட்டும் மச்சான்.
சரி ஓகே, அதனால வந்து ஜாலியா ஹாப்பியா அவங்க ஏதோ ஒரு டிவியில பார்த்துருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க.
ஆ சரி.
ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டான்ஸ் ஆடினாங்களா, அழகா டான்ஸ் ஆடினாங்க, கேரளா டான்ஸ் டீம் ஆடினாங்க.
ஆமா ஆமா
ஆமா, நம்ம சேலத்துல இருந்தா ஒரு ஆமா அவங்க வந்தாங்க,
ஆமா செல்வா ஆடவா டீம். அப்புறம் நம்ம கேரளால இருந்து டான்ஸ் டீம் வந்தாங்க.
எல்லாமே வந்தாங்கல்ல. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னன்னா ஆடி முடிச்ச உடனே அப்படி ஒரு போஸ்ட் அப்படி வந்து நின்னாங்க.
இப்படி குரங்கு மாதிரியா நின்னாங்க, எவ்வளவு அழகா நின்னாங்க அவங்க.
அப்படியே நின்னாங்கன்னா பசங்க கை தட்டிடுவாங்க. பட் ஆனா அந்த காமெடி ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி. ஆமா
ஏன்னா போன வருஷம் ராமரண்ணை வந்து சொல்லிட்டு போனாரு, இங்க வந்து மக்கள் வந்து பயங்கரமான மக்கள், இங்க உள்ள இறங்கினா நல்ல காமெடி பண்ணா பயங்கரமா சிரிப்பாங்க அப்படின்னு அந்த மகான் சொல்லிட்டு போயிருக்காரு.
சொல்லிட்டு போனார்.
அதனால என்னன்னா நாங்க மிமிக்ரி பலகுரல் பண்ண போறோம். இங்க அதுக்கு முத கேட்டுருவோம், எத்தனை தளபதி ஃபேன்ஸ் இருக்கீங்க?
எத்தனை தலை ஃபேன்ஸ் இருக்கீங்க? எத்தனை எஸ்டிஆர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? எத்தனை ஜிபி முத்து ஃபேன்ஸ் இருக்கீங்க?
இப்ப பாரு
எத்தனை பேர் திவாகர் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
திவாகர் யாருமே
அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியல.
இப்ப பாரு, இப்ப அங்கங்க கை தட்டுறாங்கல்ல, இப்ப எல்லாரும் கை தட்டுவாங்க பாரு.
எப்படி எப்படி நோப்படி
இரு நான் வரட்டா.
இது அவர் வர.
எத்தனை பேர் அசாட்டி ஃபேன்ஸ் இருக்கீங்க? அத்தியா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, பாவம் மனசு நோக கூடாதுன்னு கை தட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அப்பெல்லாம் இல்லையா அக்கா? சத்யாக்காவா நித்யாக்காவான்னு தெரியல. நன்றிக்கா நன்றிக்கா. அதனால நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நிறைய நிகழ்ச்சி இருக்கனால கடகடன்னு போலாம்.
ஆமாயா மாப்பிள்ள, இவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அண்ணன் ஆடியோ அண்ணன் எங்களை கொஞ்ச நேரம் லவ் பண்ணுங்க, எங்களை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓகே, இப்ப யார் வர போறா இன்னைக்கு?
நீங்க கீழே பார்த்துட்டீங்கன்னா எங்க ஆடியோ வீடியோ மாதிரி இதாயிட போகுது.
ஆமா ஆடியோ, அதாவது ஆடியோவும் நாங்களும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி
என்ன சொல்ல வரீங்க?
இல்லைங்க.
நிஜமாவா?
ரெண்டு பேருமே
அப்ப வரும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு வருவீங்களா?
பால்.
ஏ பொண்டாட்டினா இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமா,
பால் வாங்கிட்டு வர சொன்னா தக்காளி வாங்கிட்டு வராங்க.
ஐயாலாம் எவ்வளவு திட்டு வாங்கியிருக்காரு தெரியுமா? ஐயாக்கு 8 பொண்டாட்டி 10 பசங்க.
நீ பாட்டுக்கு ஏதாவது குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க.
அவர் பாரு ஜாலி.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு ரொம்பவே பெரிய சப்போர்ட்டிவா இருக்கிறது. அண்ணன் சூப்பரா வச்சிருக்கேன்.
ஆமா.
ஓகே, இப்ப என்ன பண்ண போறோம்? முதலாவது யார் வர போறா?
அதுக்கு முன்னாடி ஆடியோ அண்ணன் மேக்சிமம் வால்யூம் வச்சுக்கோங்க. Okay right. இவரை பத்தின ஒரு சின்ன க்ளூ தரோம். இவர் யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க.
யார்?
இவர் நின்னா ஸ்டைலு, நடந்தா ஸ்டைலு, பார்த்தா ஸ்டைலு, பேசினா ஸ்டைலு. யாரு யாரு?
பாரியா,
யாரா அது கூட்டத்துல பவர் Star கத்துனது?
அந்த பாரு, அங்க பாரு, தம்பி தான் அந்த தம்பி, அந்த தம்பி இங்க பாரு.
ஐயா தம்பி, பவர் Star கிடையாதுப்பா, சூப்பர் Star.
ஆனா சூப்பர் Star ஆ சூப்பர் Star கூப்பிட்டா நல்லா இருக்குமா?
அப்ப சூப்பர் Star உலக நாயகன் நான் கூப்பிட போறேன்.
ஒரு மாதிரி மாசா பில்டப்பா கூப்பிட போறீங்க.
மாசா பில்டப்பா எப்படி?
யார் அந்த கபாலி? ஒரு சொல்றா.
தமிழ் படங்கள்ல இங்க மொறு வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு கபாலி அப்படி சொன்னதுமே குனிஞ்சி சொல்லுங்க எஜமா அப்படி வந்து நிப்பானி அந்த மாதிரி கபாலி நினைச்சேனா? கபாலிடா. நம்ம ஐயன் நம்ம தஞ்சாவூர் நிறுத்துடா.
இல்லைங்க, நீங்க ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தீங்க, பயல்களும் ஜாலியா கை தட்டிட்டு இருந்தாங்க. அதனால
எது ஜாலியா வாக்கிங் போனா?
இல்லையா?
நீங்க பாட்டு போட்டீங்க, நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். ஐயோ தம்பி, என் டிஎஸ்கே இத பாருங்க, ஐயன் திருவள்ளூர் நகர் பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல.
சொல்லுங்க சொல்லுங்க.
இத பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்கே போனாலும் சந்தோஷம், இங்க சந்தோஷம் இல்லை சொன்னா எங்கே போனாலும் சந்தோஷம் கிடையாது. அதனால கடவுளுக்கு கொடுத்த வாழ்க்கையை சந்தோஷமா நம்ம தான் எடுத்துக்கணும். ஓகேவா?
ஓகே சார், நீங்க இந்த நம்ம ஃபங்க்ஷனுக்கு, இந்த அம்மன் கோயில் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் வந்திருக்கீங்களா, இல்ல வேற எதுவும் விசேஷம் இருக்கா?
இங்க தான் வந்ததுக்கு வேற ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
வேற ஒரு முக்கியமான காரணம் என்ன?
நான் என் வாழ்க்கையில ஒரு பொண்ணை காதலிச்சேன்.
ஒரு பொண்ணையா?
என் பேர் அசார்.
அதான் டவுட்ல கேட்கிறேன், ஒரு பொண்ணையா?
செருப்பு பிஞ்சிடும்.
சாரி, இன்னைக்கு நான் ஷூ போட்டிருக்கேன்.
இப்ப நான் கபாலி.
ஓகே, கபாலி.
அவ பேரு குமுதவல்லி.
ஆமா சார், கபாலி.
அவளை 42. ஐயோ தள்ளி போங்கடா.
ஐயோ
ஏய் தள்ளு தள்ளுப்பா தள்ளுப்பா.
தம்பி, இங்கிட்ட ஏதாவது போற வழி இருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் அவருக்கு வழி விடுங்க.
ஐயோ மாமா ஊத்துல தாங்க முடியல.
சார், அவர் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
போ மாமா.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
என் குமுதவல்லி தேடி போகாத நான் இடமே கிடையாது. ஏன்னா என் குமுதவல்லியை கடத்திட்டாங்க.
கடத்திட்டாங்களா?
என் குமுதவல்லியை தேடி நான் போகாத இடமே கிடையாது. உட்காருங்க உட்காருங்க. என் குமுதவல்லியை தேடி நான் மலேசியா போனேன், சிங்கப்பூர் போனேன், தாய்லாந்து போனேன், பட்டாயா போனேன்.
எங்கெங்கெல்லாம் போனீங்க? என்னங்க எல்லாம் மசாஜ் பண்ற ஏரியாவா இருக்கு.
ஐயோ டேய் போங்கடா.
சார் சார் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஐயோ ஏய் வடிவேலு அங்கே.
ஐயா, யாராவது நம்ம விழாக்குழு கமிட்டி இருந்தா கொஞ்சம் அந்த தம்பி சார்
ஏய் எவன்டா டேய், எவனோ ஒருத்தன் எங்கேயோ குத்திட்டாயா.
சார் சார், தம்பிங்களா தம்பிங்களா தம்பிங்களா, ஒரு நிமிஷம் டேய், ஒரு நிமிஷம் உட்காருங்க, இங்க வாங்க.
ஐயா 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 ஒரு நிமிஷம் தம்பி, நீங்களா போங்க போங்க போங்க.
டேய் டேய், இந்த 2K kids, டேய் இங்க வாங்கடா. சார்.
நதி இன்று மார்பில் வழியுதே.
தூய நரையிலும்
ஐயோ,
காதல் மலருதே.
எடுபட்ட பயலே,
மாய நதி என்று.
என்னையா ஒரே கோவம் வந்து போய போங்க, எங்க போனாலும் வந்துருது.
செருப்பு பிஞ்சிடும்டா.
ஐயா நீங்க நேரா போங்க, கடை அந்த பக்கம், நீ ஸ்கூல் இந்த பக்கம். ஏ குமுதா, ஏ ஆசை குமுதா,
எடுபட்ட பயலே,
எனக்கு கிடுபட்டு பயனேவா, செருப்பு பிஞ்சுடுமா.
செருப்பு பிஞ்சிடும்டா.
சார்
குமுதா, உன்னை தேடிதான் நான் வந்தேன். நான் வாங்கி கொடுத்த அதே
என்ன சார் கட்டம் போட்ட சேலை
கட்டம் போட்ட சேலை, நீ வச்ச மீன் குழம்பை 40 வருஷமா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க.
சார், அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜா?
அவ்வளோ பெரிய சட்டியில வச்சாங்கய்யா.
Sorry sir.
ஏ குமுதா, நம்ம ரெண்டு பேரும் ஊட்டி போறோம்.
Sir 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 இங்கே பாருங்க சார். சார் உங்க லூட்டி
சாங்கு சக்கு சஜக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
சார் சார் உங்க லூட்டியெல்லாம் ஒரு ஓரமா வச்சிருங்க. முதல் உங்க குமுதாவான்னு கேளுங்க, முதல் உங்க பேர் கேளுங்க.
கண்டிப்பா உங்க குமுதாதான். அந்த சிரிப்புல நான் விழுந்தவன் தான்.
பேருங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் பானுமதிங்க.
எந்த
பானுமதிங்க.
எது பானுமதியா?
போச்சே போச்சே, அரை கிலோமீட்டர் உள்ள போய் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் போச்சே.
சத்தியமா பானுமதியா? ஐயோ, என்ன மனுஷன், என்ன மனுஷன். நான் என் குமுதவல்லியை நினைச்சுதான் உங்ககிட்ட வந்தேன். நீங்க பானுமதின்னு எனக்கு சத்தியமா தெரியும். நீங்க சிரிக்கும் போது அப்படியே குமுதவல்லி வரும். ஐயோ அம்மா அம்மா, இங்க என்ன நடக்குது? கால் நீட்டி உட்கார்ந்து மனுஷங்க. பானுமதி வந்து எனக்கு வந்து குமுதவல்லி கிடையாது. ஐயோ ஐயா, யாராவது ஒருத்தருக்கு கூட வாங்க ஐயா, எப்படி போகணும் தெரியலீங்க.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து ஸ்பீக்கர் வழியாக வரவும் என்று கபாலிக்கு அறிவுரை சொல்லி ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து விடலாம்.
இப்ப போறா பாட்டேன்.
வாருகிறார் இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக.
கை தட்டா மகிழ்ச்சி. Thank you, thank you.
வா வா, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
பானுமதி அம்மாக்காக ஒரு பழத்தை கை தள்ள கொடுங்க.
எங்க அப்பா இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போய் என்ன மாப்பிள உங்க கைய காணா, கைய பிச்சுட்டாங்களா?
இல்ல மாப்பிள்ள, என் கையை கொடுத்துட்டேன். ஆனா அங்கிருந்து நிறைய மனசை வாங்கிட்டு வந்துட்டேன்.
தம்பி அடுத்த வருஷம் நீ தாயா வருவேன், அடுத்த வருஷம்.
ஐயோ, அங்கெல்லாம் ஒரு அம்மா,
ஐயோ, எப்படி இருக்கான் பாரு. என் வீட்டுக்காரர் இருக்காரு.
அவங்க வீட்டுக்காரர் எனக்கு என்ன குறைச்சது? சரி, யார் மாப்பிள்ள?
ஓகே, அடுத்து வந்து ஒருத்தர் கூப்பிட போறோம் மாப்பிள.